பயணிக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் வணக்கம். இப்பொழுது செல்வம் ஜோதிடத்திலிருந்து ஒரு ஜோதிட தகவல். ஏற்கனவே காலபூச ராசியான முதல் ராசி மேச ராசியை பார்த்துட்டோம். காலபூச ராசியான ரெண்டாவது ராசியாக மிதுன ராசியை பார்த்துட்டோம். காலபூச ராசியாகி மூன்றாவது ராசியாகிய நம்மளது மிதுன ராசிக்கு உள்ள ராசி பலன்களையும் போட்டோம். அதுக்குள்ள தாரா பலன் ஒன்று இருக்கு. தாரா பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு ராசிக்கு மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. இந்த மிதுன ராசிக்கு மூன்று நட்சத்திரங்கள் வரும் மொத்தம். மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரே ராசி தான். அதில் ஆனால் மூன்று கேட்டகரியாக பிரியும். அதில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிட நட்சத்திரம் சந்திரன் வாங்கிட்டுனா அதில் செவ்வாய் திசையில பிறப்பாங்க. அதற்கு பிறகு திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்து விட்டால் அது ராகு தசையில பிறப்பாங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்து விட்டால் அவங்க குரு தசையில பிறப்பாங்க. காரணம் கேட்டால் மிதுன ராசி மிதுன லக்னம். அதேவே லக்னமும் இதே ஆயிட்டுன்னு வச்சுங்க, இன்னும் பக்காவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் சொல்வது ஒரே கேட்டகரி தான். நம்மளுடைய மிதுன ராசிக்கு ராசியும் அதுவே, லக்னமும் அதுவே. அதுக்குள்ள பலன்கள் லைட்டாக சொல்லிட்டு அதுக்கு பிறகு தாரா பலன் அடிப்படையில் சொல்கிற இந்த நட்சத்திரத்தெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. அதாவது இந்த மூன்று நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒன்று குருவோடது, ஒன்று ராகுவுடையது, ஒன்று செவ்வாயோடது. இந்த மூணு கேரக்டரு இந்த மிதுன ராசியில இருக்கிறது. இந்த மிதுன ராசிக்காரங்க வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தொம்போது மார்ச் மாதத்துக்கு மேலே சனி வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வருவதனால் இந்த மிதுன ராசிக்கு என்னங்க, போன ரெண்டரை வருஷமும் ஒன்றுமே இந்த சனி ஒன்றும் செய்யலை. இந்த ரெண்டரை வருஷம் என்னங்க செய்ய போகுது உங்கள் சனி உங்களை? அதனால இந்த சனியை பற்றி நீங்கள் பய பயப்படவே வேணாம். சனி வந்து உங்கள் சமகிரகம் உங்களுக்கும்பாங்க. காரணம் கேட்டிங்கன்னா ஒரு வகையில் நண்பன், இன்னொரு வகையில் சனியை வந்து நற்ப சமமாக தான் வரும். அதை பற்றி நீங்கள் பயப்பட வேணாம். அதுவும் வந்து இந்த புதனுக்கு வந்து சனி ஓரளவுக்கு நட்பு தான் பண்ணக்கூடிய நிலையில் இருக்குது. அதை பற்றி இந்த வரக்கூடிய சனி பெயர்ச்சியை பற்றி நீங்கள் கவலைப்படாததுக்கான வேலையே ஒன்றும் கிடையாது. அன்னாடு வேலை செய்யக்கூடிய பாருங்க. இந்த சனி இந்த ச சனி வந்து ரெண்டரை காலங்கள் ரெண்டரை வருஷ காலங்களில் உங்களுக்கு என்ன தீமையை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் இருக்குங்க. உங்கள் தொழிலை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ஒரு சிரமங்களும் ஏற்படுது. அந்த சனிக்கு மூன்று பார்வை இருக்கிறது. மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை இருக்கிறது. அதாவது உங்க ராசி உங்க லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா உங்க மீனத்தில் இருந்து ஏழாம் பார்வையாக உங்க கன்னியை பார்க்கும், மூன்றாம் பார்வையாக உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும், அதற்கு பத்தாம் பார்வையாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்க போகுது. இதுல என்ன இருக்கு? பார்க்கும் பார்வைக்கு தான் அதிக பலன். இருக்கக்கூடிய இடத்துல உங்களை சோம்பேறித்தனம் பண்ணும், இருக்க வேலையை வந்து முடக்கும் வேலையை சோம்பேறித்தனம் பண்ணும், சோர்வாக இருக்கும். செய்கிற வேலையை ஒரு ஒரு மணி நேரத்தில் முடிக்கக்கூடிய வேலையை ரெண்டு மணி நேரம் ஆக்கப்போம். அதற்கு பிறகு நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு என்னென்ன யோகா பயிற்சி இருக்கோ, என்னென்ன தியானங்கள் பயிற்சி இருக்கோ, அந்த பயிற்சிகள்லாம் நீங்கள் ஈஸியாக பார்த்தீங்கன்னா இந்த சனி உங்களை எதுவும் பண்ண போகிறது கிடையாது. என்ன மந்தமாக இருக்க வைக்கும் உடம்ப, சோர்வுகளை அதிகப்படுத்தும், எலும்பு மஜ்ஜைகள் உள்ள அந்த இதை எடுத்துரும். அதற்கு பிறகு எலும்புல வந்து வலிகள் கிளம்பும், நரம்புகளில் பிரச்சனைகள் கிளப்பும். என்ன உடம்ப வந்து சுறுசுறுப்பாக வச்சுக்காது. எல்லா ராசிக்காரர்களையும் அந்த ராசியில யாரெல்லாம் சம்மந்தப்படுறாங்களோ அந்த மிதுன ராசி, மிருக நட்சத்திரம், மிதுன ராசி திருவாரூர் நட்சத்திரம், மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும். அது இயல்பாகவே பார்த்தீங்கன்னா நம்ம செவ்வாய்க்கு பவர் ரொம்ப அதிகம். பயப்படவே பயப்படாத இந்த கிரகம். அதுவும் சனிக்கு வந்து நிகரான பகை கிரகம். அது ஏன் பயப்பட போகுது? அது இல்லாமல் அது பதினொன்னுக்கு ஏழாம் அதிபதியாக வருது. அதனால கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் தான் ஏறு ஏற்படுத்துமே தவிர உங்களுக்குள்ள உடம்பு வந்து அது எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய உடம்புல உள்ள பிளட் சர்க்குலேஷன் மட்டும் பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதனால அதை பற்றி நீங்கள் பயப்பட வேணாம். இந்த மிதுன ராசி மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க இதை பற்றி பயப்படவே வேணாம். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய உடம்பு எப்பவுமே சுறுசுறுப்பாக தான் இருக்கும். ஏன்னா பதினொன்றுக்கு ஏழாம் அதிபதியை வர்றதுனால ஆறாம் அதிபதியை வர்றதுனால நீங்கள் அதை பற்றி பயப்பட வேணாம். அதே செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னத்தில் இருக்குது. அப்போ வந்து மூன்றாம் பருவியா பன்னிரெண்டாம் இடத்தை இந்த சனி பார்ப்பதனால தூக்கத்தை அசதியை அதிகப்படுத்தும். காலையில நேரத்தோட எந்திரிக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்காது. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. காலையில நேரத்துல எழுந்துச்சு வாக்கிங் போற மாதிரி போங்க, எல்லா இடத்துலையும் கொடுங்க. அப்போ உடம்புக்கு எல்லாம் வலி அதிகமாகி நிறைய தூங்கக்கூடிய சோ சோதனை கொடுக்கும். அதனால அதுல கொஞ்சம் இதா இருங்க, ஓகேங்களா? அதற்கு பிறகு வரக்கூடிய ஆஹ் ஒன்று நாலாம் அதிபதி பத்தாம் இடத்தில், அதுக்கு பிறகு ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்தில், அதற்கு பிறகு சூரியன் மூன்றாம் அதிபதி பத்தாம் இடத்தில், இப்படிலாம் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ராகுவும் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் வேலை விட்டு வேலை மாறக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா எட்டாம் அதிபதி எங்க சொல்லக்கூடிய தடை, தண்டனை, அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் உங்களுக்கு அந்த சூழ்நிலையில கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். இல்லைன்னா நீங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கிறதுல கொஞ்சம் சங்கடங்களை ஏற்படுத்தும். அதற்கு பிறகு இப்பொழுது நம்மளுடைய தாராபலன் அடிப்படையில் உள்ள விஷயங்களை பார்க்கலாம். உங்களுடைய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் அது பார்த்தீங்கன்னா மிருகசீரிட நட்சத்திரங்க. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு முதல் நட்சத்திரம் வரக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரத்தை அப்படியே மேல தலையில எழுதி ஜென்ம நட்சத்திரம் எடுத்து எழுதிங்க. அதற்கு வரக்கூடிய ரெண்டாவது நட்சத்திரம் திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரமாக வரும். ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து பார்க்க முடியாது. நான் சொல்றதை எடுத்துங்க. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் மிருகசீரிட நட்சத்திரம் மட்டும் கிடையாது. மிருகசீரிட நட்சத்திரம், சித்திரை, அவிட்டம், செவ்வாய்க்கு மூன்று நட்சத்திரங்கள் உள்ளது. அதனால எனக்கு வந்து மிருகசீரிட நட்சத்திரம் நான் சித்திரை நட்சத்திரம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. தாராபலன் பார்க்கும்போது இந்த மூன்று நட்சத்திரமும் ஒரு கோட்டில் தான் எடுத்து வருவிக்கணும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல ஒன்பது ஒன்பதா, அதாவது மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ஒரு முதல் பாதத்தை பார்த்துட்டீங்கன்னா அதுக்கு ஒன்பதாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் வந்துடும். அதற்கு ஒன்பதாவது நட்சத்திரம் பார்த்துட்டீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் வந்துடும். அதை தான் எடுத்து ஒரு நேர்கோட்டில் எடுத்து நீங்க எழுதிக்கிங்க.
மிருகசீரிடம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரம் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமா வச்சுங்க. அதற்கு பிறகு திருவாதிரை, சுவாதி, சதயம் இதுவும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். அதாவது மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் தான். இந்த ரெண்டு நட்சத்திரமும் உங்களுடைய துணை நட்சத்திரமா இருக்கும். அதற்கு பிறகு புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. புனர்பூச நட்சத்திரத்துல உள்ளவங்க விசாக நட்சத்திரத்தையும் பூரட்டாதி நட்சத்திரத்தையும் எடுத்து ஒரு கோட்டில் எழுதி இது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். இப்படி எழுதிக்கிட்டீங்கன்னா இதற்கு வரக்கூடிய அடுத்த நட்சத்திரம் மிருகசீரிடத்துக்கு அடுத்த நட்சத்திரம் திருவாதிரை, சதயம், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் மூன்று நட்சத்திரமும் உங்களுடைய சம்பத் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல எல்லா சுபகாரியங்களும் நீங்க செய்யலாம். இதை பத்தி பயப்பட வேண்டாம். மிருகசீரிடத்து பார்த்தீங்கன்னா நேரடியான பகை யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகுவா தான் வரும். இங்க தாராபலன்ல பார்த்தீங்கன்னா இந்த ராகு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு எல்லா வகையான ரெடி பண்ணும். அங்க ஜாதகத்துல ரொம்ப கடுமையா கெட்டு போயிருக்குங்க அப்படின்னாலும் இங்க தாராபலன்ல அது கொடுத்தே தீரணும் உங்களுக்கு. அதாவது ஆறு எட்டு பன்னெண்டுக்குள்ளேயே செவ்வாய் போயிடுச்சுங்க, கடுமையான பகை ஏற்படுத்தினாலும் இந்த தாராபலன்ல உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தணும். ஒரு முகூர்த்தம் பார்க்கணும். ஒரு ஜாதகத்துல வந்து ஒரு பெண்ணுடைய நட்சத்திரத்தை தாராபலன் பார்த்து தான் தாலி கட்டக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் இந்த தாராபலனை கையில எடுத்தே ஆகணும். இந்த தாராபலன் இல்லாம எதுவுமே செய்ய முடியாது. ஓகேங்களா? இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல ஒரு நட்சத்திரத்திற்கு ஒரு நட்சத்திரம் தாராபலன் பார்க்காம ஐயரா இருக்கட்டும், கோயிலில் உள்ள பூசாரிகளா இருக்கட்டும், இல்ல பெரிய ஜோதிடர்கள் ஜாம்பவனாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இந்த தாராபலன் அடிப்படையில தான் இந்த விஷயத்தை நம்ம கையில எடுத்தாகணும். அதனால தான் சொல்றேன், இந்த மிதுன ராசிக்காரங்க, இந்த மிதுன லக்னக்காரங்க வரக்கூடிய சனி போகும் காலத்துல எதற்கும் பயப்பட வேணாம். ஆறு கிரகங்கள் உங்க பத்தாம் இடத்துல இருக்கிறது, அதை பத்தி நீங்க பயப்பட வேணாம். ஓகேங்களா? உங்களுடைய வருங்காலங்கள்ல நீங்க ஓட்டுற இந்த தாரா பலனை எடுத்து டெய்லி யூஸ் பண்ணுங்க. வேலைக்கு ஜாப்புக்கு போகணுமா, இன்டர்வியூ அட்டன் பண்ணணுமா, இந்த நட்சத்திரத்திற்கு இந்த நட்சத்திரத்தை எடுங்க. எடுத்து உங்க காரியத்தை அற்புதமா நவுத்துங்க. எதற்கும் பயப்படாதீங்க. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா ஒன்பது கிரகம் நம்ம உடம்புல தான் இருக்குதுன்னா அப்பயும் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். நம்முடைய மூச்சு காற்றுக்குள்ள கிரகங்கள் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. மனிதர்கள் ரூப நேம் பேர்ல இருக்காங்க கிரகம். அதற்கு பிறகு நியூமராலஜி இருபத்தாறு லெட்டருக்கு மேல இங்க லெட்டர்கள் கிடையாது. அதனால தான் நான் சொல்றேன், இருபத்தாறு லெட்டருக்குள்ள ஆயிரம் கோடி மக்கள் இருக்காங்க. அதுலதான் கிரகங்கள் இருக்கிறது. கிரகங்களுக்கு இருபத்தி ஆறு லெட்டருக்குள்ள ஒன்பது கிரகம் பிளானட் இதுக்குள்ளதான் இருக்கு. அது நியூமராலஜியில் அற்புதமாக வேலை பார்க்குது. அதையே அப்ளை பண்ணி ஜாதகத்துக்குள்ள பார்க்கும்போது நீங்க பிறக்கும் போது என்ன ராசி என்ன லக்னமும் இருக்கோ அதுக்கு உண்டு லெட்ரு ஒன்று உண்டு. அந்த லெட்டர் தான் வேலை பார்த்துக்கிட்டு வரும். அதனால உங்க சுயகட்ட ஜாதகத்தையும் பாருங்க, இந்த கோச்சாரத்தையும் பாருங்க. எடுத்துக்கிட்டு ரெண்டையும் இணைச்சு எனக்கு பலன் நடக்கிறதை விட இப்ப சொல்லக்கூடிய பலனை நீங்க எடுத்து ஆஹ் உங்களுடைய போறது காலங்களில் இது யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதாவது பத்து வயசுக்கா மேலே படிக்கக்கூடியவங்க, அதாவது காலேஜ் முடிச்சவங்க, கல்யாணம் பண்ணக்கூடியவங்க, ஒரு நல்ல காரியம் செய்யறவங்க, பிஸ்னஸ் பண்றவங்க, ஒரு கோயில் குளத்துக்கு போறவங்க, ஒரு வெளியூர் பயணம் போறவங்க, ஒரு மருந்து மாத்திரை சாப்பிடணும்னா அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், ஒரு எனக்கு உடம்பு ரொம்ப இதா இருக்குன்னா இந்த நட்சத்திரங்களை பார்த்து மருந்து மாத்திரை சாப்பிடுங்க. அதுல வரக்கூடிய நோய் உங்களுக்கு குணமாகும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, கெட்ட நட்சத்திரம் போயிட்டு இருக்கும்போது மருந்து மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா அன்னைக்கு நோயை உங்களுக்கு அதிகப்படுத்திடும். அதே மாதிரி நல்ல நட்சத்திரத்துக்கு நீங்க மருந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய உடம்பை குணமாப்படுத்தும். ஏன்னு கேட்டீங்கன்னா கிரகங்கள் நம்ம உடம்புக்குள்ள வாழ்ந்து கொண்டு இருக்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க உணரணும். மூச்சு காற்றுக்குள் எல்லா கிரகமும் போயிட்டு வந்துகிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்குங்க. அதனால இதை பார்த்து கையாளுங்க. அதாவது தார தாராபலம்னா என்ன நான் சொல்றேன். அதாவது உங்களுடைய நட்சத்திரம் தான் முதல் ஜென்மதாரை, அதற்கு ரெண்டாவது தாரை சம்பத் தாரை, மூன்றாவது தாரை விபத் தாரை, நாலாவது தாரை சேமதாரை, ஐந்தாவது தாரை பிரித்திக தாரை, ஆறாவது தாரை சாதகதாரை, ஏழாவது தாரை பததாரை, எட்டாவது தாரை மைத்திரதாரை, ஒன்பதாவது தாரை பரம மைத்திரதாரை சொல்லிட்டு ஒன்பது தாரைகள் இருக்கு. ஒன்பது தாரைகள் கொண்டது இருபத்தி ஏழு நட்சத்திரம் அடிப்படையில தான் இது வந்து கொண்டு இருக்கிறது. அதனால இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை நீங்க பயன்படுத்துங்க. அதாவது இந்த நட்சத்திரம் எந்தெந்த நட்சத்திரத்தை விலகுன்னு சொல்றேன். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு மூன்றாவது நட்சத்திரம் விபத்து, உங்களுடைய ஐந்தாவது நட்சத்திரம் பிரித்திகை, உங்களுடைய ஏழாவது நட்சத்திரம் வதை. அதாவது இந்த மூன்று நட்சத்திரத்தை நீங்க தள்ளிக்கணும். அது என்னென்ன நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம், அதாவது மிருகசீட நட்சத்திரம் ஜென்மமாக்குனா அதுக்கு மூன்றாவது நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தை தள்ளிடுங்க. அதற்கு அஞ்சாவது நட்சத்திரம் அஸ்வினி மகா மூல நட்சத்திரத்தை ஒதுக்கிடுங்க. இதுல எந்த காரியம் நல்ல காரியம் செய்யாதீங்க. இதற்கு ஏழாவது நட்சத்திரம் வரக்கூடிய காலங்கள்ல பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தை தள்ளிடுங்க. தள்ளிட்டு பாக்கி எல்லா காரியங்களும் நீங்க செய்யுங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மூன்று ஐந்து ஏழாவது நட்சத்திரத்தை உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். இது மூணு வீடியோ தனித்தனியாக போட்டாக்கா திருவாதிரை நட்சத்திரத்திற்கு, புனர்பூச நட்சத்திரத்திற்கு, மிருகசீர நட்சத்திரத்துக்கு தனித்தனியாக போட்டாங்கன்னா ஒரே குழப்பமாயிடும். தனித்தனியாக போட்டால் வீடியோ பக்கம் ஒரே நட்சத்திரம் தான் நீங்கள் எடுத்துங்க. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், அதாவது மிருகசீர நட்சத்திரம் மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரத்தை மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி காரங்க. இந்த தாராபலன் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை எடுத்து மும்மூணு நட்சத்திரமா அப்படி எழுதுங்க. அதாவது உங்களுடைய மிருகசீர நட்சத்திரம் வந்துருச்சுன்னா அதுக்கு சித்திரை நட்சத்திரமும் அவிட்ட நட்சத்திரமும் ஒரு கோட்டில் போட்டுக்குங்க. அதற்கு பிறகு திருவாதிரை நட்சத்திரமும் சுவாதி நட்சத்திரமும் சதய நட்சத்திரமும் ஒரு கோட்டில் போட்டுங்க மிதுனராசிக்காரங்க. அதற்கு அடுத்த நட்சத்திரம் புனர்பூசமும் விசாகமும் பூரட்டாதி நட்சத்திரமும் ஒரு கோட்டில் போட்டுங்க. இதற்கு ரெண்டாவது நட்சத்திரம் சம்பத். அதுல எல்லா சுபகாரியங்களும் செய்யுங்க. வீடு வாங்கணுமா, வண்டி வாங்கணுமா, வாகனம் வாங்கணுமா, பேங்க்கு போகணுமா, நம்மளுடைய தாயாருடைய அன்பு கிடைக்கணுமா, அப்பாவுடைய அன்பு கிடைக்கணுமா, அத்தையோட அன்பு கிடைக்கணுமா, பொண்டாட்டியோட அன்பு கிடைக்கணுமா, கோயில் குளத்துக்கு போகணுமா, இதுக்கெல்லாம் எல்லா இதுக்கும் ரெண்டு கூடிய நட்சத்திரம், நாலு கூடிய நட்சத்திரம், ஆறு கூடிய நட்சத்திரம், எட்டு கோடி நட்சத்திரம், ஒன்பது கோடி நட்சத்திரத்தை எடுத்து யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அது இல்லாம நம்மளுடைய ஆயிலை அதிகப்படுத்துறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த நேரங்கள்ல ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடுங்க.
உங்களுக்கு தேவையான ஹாப்பிட்டாக இருங்க. உங்களுக்கு வண்டி வாகனத்தில் படம் பார்க்க போகிறது, அதுக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் பார்க்கலாம். எதுக்கு போனாலும் சரி, வெளியூர் போகிறதுக்கு போகிறதுக்கு கோயில் குளம் எங்கே போனீங்கனாலும் நட்சத்திரத்தை பாருங்கள். ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போகணுமானாலும் இந்த நட்சத்திரத்தை போட்டு போங்க. வண்டி வாகனத்தில் கவனமாக போகிறப்ப இந்த நட்சத்திரத்தை பார்த்துட்டு போங்க. வண்டி ஆக்சிடென்ட் துன்பங்கள் எதுவுமே நடக்காது. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டரை வருஷத்துக்கு பொற்கால யோகங்களாக இருக்கும். அதை பற்றி பயப்படாதீங்க. உங்களுடைய சுயகட்ட ஜாதகத்தில் ஐம்பது சதவீதம் வேலை பார்த்தா அந்த கோச்சாரம் இருபது சதவீதம் வேலை பார்க்கும். அதனால் ரெண்டையும் கலந்து உங்களோட தொழிலை டெய்லி கவனிங்க, அன்றாட வாழ்க்கையை பாருங்க. உங்களுக்கு அற்புதமான இந்த வருடங்கள் இருக்கணும் என்று இதோட இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள வீடியோவை ஃபார்வர்டு பண்ணுங்க. அடுத்ததுக்கு உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தால் கீழே உள்ளதில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.